வாழ்க வளமுடன். அன்பான தமிழ் உள்ளங்களுக்கு சிந்தனை சிறகுகளின் அன்பான வணக்கங்கள். அன்பானவர்களே, உங்களுக்கு பல முறை இந்த மாதிரியான அனுபவம் ஏற்பட்டிருக்குங்க. அதாவது எதிர்பாராத நேரத்துல உங்களுடைய இடது காதுலயோ இல்ல வலது காதுலயோ உங்களுக்கு மெல்லிய ஒலி, ஒரு மணி மாதிரி, ஒரு பீப் சவுண்ட் மாதிரி ஏதோ ஒரு ஓசை உங்களுக்கு கேட்குற மாதிரி இருக்கும். நீங்க அந்த தருணத்துல எப்படி உணர்ந்தீங்க? அப்ப இந்த மாதிரியான அனுபவ சூழல்ல நீங்க சிக்குண்டு இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய மனதுல நிறைய கேள்விகள் எழுங்க. இது எந்த மாதிரியான பிரச்சனை? உடல் சார்ந்த பிரச்சனையா, இல்ல மனம் சார்ந்த பிரச்சனையா, இல்ல ஆன்மீகம் சார்ந்த பிரச்சனையா? இதுக்கு என்னதான் தீர்வு? இதை நம்ம எப்படி சரி செய்யறது அப்படிங்கிற மாதிரியான சிந்தனை உங்களுக்குள்ளார நிச்சயமாக ஓடிட்டு இருக்குங்க. வாங்க, இந்த ஓசை, இந்த சப்தம் உணர்த்தக்கூடிய அறிகுறிகள், சமிக்ஞைகள் என்ன அப்படிங்கிறத தெளிவா இந்த வீடியோல நம்ம பார்க்கலாங்க. இந்த காது ஒலி, இந்த சப்தம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு மருத்துவ உலகத்துல tinnitus அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஆனா பண்டைய நாகரிகங்கள்ல இத ஒரு புனிதமான சிந்தனை அப்படின்னு சொன்னாங்க. இத ஒரு தெய்வீக அழைப்பு அப்படின்னு கருதுனாங்க. நம்முடைய வேதங்கள் என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா, ஒருவர் தியானத்துல ஆழமாக நுணுகி உள்ள போறாங்க அப்படிங்கும் பொழுது அவர்களுக்கு இந்த மாதிரியான நாத ஒலி கேட்கும். அந்த நாதம் பாத்தீங்கன்னா ஒரு வகையான ஆன்மாவினுடைய மொழியாக சொல்லப்படுதுங்க. இந்த ஒலி ஒருவர் தங்கள் உடல்நிலையை கடந்து நம்மை சூழ்ந்துள்ள இந்த அதிர்வெண் உலகத்தோடு தொடர்பு கொள்ளும் தருணமாக சொல்லப்படுதுங்க. இதுவே மாயன் நாகரிகத்துல என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, காது ஒலிக்கிறது அப்படின்னா பூமி அதிர்கிறது, உலக சக்திகள்லாம் மாறுது அப்படின்னு அவங்க நம்புனாங்க. இதுவே திபெத்திய லாமாக்கள் என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, காது ஒலிக்கும் போது அதை இன்னர் பெல், அதாவது உள்ளமைந்த சத்தம் அப்படின்னு சொல்றாங்க. இது ஆன்மா வலிமையாக உயிரோடு இருக்குது அப்படிங்கிறதுக்கான அறிகுறி தான் அப்படின்னு இந்த திபெத்திய லாமாக்கள் நம்புறாங்க. இப்ப நம்ம இந்த காது ஒலிக்கக்கூடிய இந்த அனுபவத்தை ரெண்டு பாகங்களாக நம்ம பிரிச்சுக்கலாங்க. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு இடது காது ஒலிக்கும் போது எந்த மாதிரியான அறிகுறிகளை உங்களுக்கு உணர்த்துது அப்படின்னு பார்க்கலாங்க. இது பெரும்பாலும் பாத்தீங்கன்னா உங்களுடைய உள்ளுணர்வின் மெசேஜ், அதாவது உங்களுடைய உள்மனம், அந்த ஆழ் மனம் இருக்கு பாத்தீங்களா, ஹையர் செல்ஃப்னு சொல்லுவாங்க. அந்த ஆழ் மனம் பாத்தீங்கன்னா உங்ககிட்ட பேசுது, பேச முற்படுது. அதுதாங்க விஷயம். உங்களுடைய வாழ்க்கையில கவனம் செலுத்த வேண்டிய விஷயம் ஏதோ ஒண்ணு தற்சமயம் இருக்கு அப்படிங்கிறது தான் இந்த அறிகுறி உணர்த்துது. உதாரணமா பாத்தீங்கன்னா, நீங்க தவறான பாதையில நடக்கும்போது உங்களுடைய உணர்வுகள் அழுத்தமடைந்து விட்டால், மனசுல குழப்பம் அதிகமாக கூடி இருக்கும்போது உங்களுக்கு இந்த மாதிரியான சப்தம் உங்களுடைய இடது காதுல பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான சப்தம் ஒலிச்சுக்கிட்டே இருக்கும். அப்ப அதை நீங்க உள்வாங்கி ஒரு விழிப்புணர்வோட அந்த தருணத்தை நீங்க அணுகுனீங்க அப்படின்னா நீங்க கொஞ்சம் உங்களுடைய வாழ்க்கைய சரிப்படுத்திக்கலாங்க. அதுதான் இங்க பாருங்களேன், பிரபஞ்சமே நம்மளுக்கு உணர்த்துதுங்க. கொஞ்சம் உன்னுடைய வாழ்க்கைய சரி செஞ்சுக்கப்பா அப்படின்னு அது ஒரு மெசேஜ் நம்மளுக்கு பண்ணுது. ஆனா நம்ம அதை கேட்க தவறிடுறோம். நம்ம ஏதோ உடல் சார்ந்த பிரச்சனை அப்படின்னு நினைச்சுக்கிறோம். உடல் சார்ந்த பிரச்சனை இருக்கு, பட் அதையும் தாண்டி கூட நம்மளுக்கு இது மாதிரியான விஷயங்கள் நடக்குதுங்க. அடுத்து வலது காதுல ஒலி இந்த மாதிரி சப்தம் வந்துச்சுன்னா என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த அறிகுறி பாத்தீங்கன்னா வெளிப்புற சக்தியினுடைய மெசேஜ், உங்களை பாதுகாக்கிறதுக்காக அனுப்பக்கூடிய மெசேஜ் தான் இந்த வலது காதுல உங்களுக்கு வரக்கூடிய இந்த ஒலி, இந்த சப்தம். இது எது மாதிரியான சமிக்ஞைகளை கொடுக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க யாராவது தவறான நபர் கூட ஃப்ரெண்ட்ஷிப், நட்பு வச்சிருக்கிறீங்க, இல்ல ஏதோ தவறான ஒரு சூழல்ல நீங்க இருக்கிறீங்க, அதுல இருந்து நீங்க தப்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இது தொடர்ந்து உங்களுக்குள்ளார ஒலிச்சுக்கிட்டே இருக்கு. உங்களுக்குள்ளார ஒரு சப்தம், ஒரு ஓசை, உள்குரல் கேட்டுக்கிட்டே இருக்கு. அடுத்து ஒரு சின்ன மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில வரப்போகுது அப்படிங்கிறதையும் உணர்த்தக்கூடியதாக இருக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு விலகி போன ஒரு உறவு உங்களுக்கு திரும்பவும் வரப்போகுது அப்படிங்கிறதையும் உணர்த்தக்கூடியதாக இருக்குங்க. இதுதான் உங்களுடைய வலது காதுல ஒலிக்கக்கூடிய அந்த ஒலியினுடைய சப்தத்தினுடைய அந்த அறிகுறிகள்லாம். இதுல முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க இந்த ஒலிய அழுத்தமா கேக்குறீங்களா, இல்ல மெல்லிய ஓசையா கேக்குறீங்களா, இல்ல அதிர்வெண் மாதிரி அந்த வைப்ரேஷன் ஆகுற மாதிரி நீங்க கேக்குறீங்களா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதை பொறுத்தும் நம்மளுக்கு இந்த மாதிரி வாழ்க்கை நிகழ்வுகள், இந்த அறிகுறிகள்லாம் மாறுபடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இப்ப நம்மள நிறைய பேர் கேட்கலாம், இது உண்மையிலேயே ஆன்மீக சிக்னலா இல்ல வெறும் நரம்பு சார்ந்த பிரச்சனையா? ஏமா நரம்பு சார்ந்த பிரச்சனைக்கு இவ்வளோ பீட்டர் விட்டுட்டு இருக்கிற அப்படின்னு நீங்க சொல்லலாம். மருத்துவ அறிவியல்ல சொல்றது என்னன்னு பாத்தீங்கன்னா, காது, மூளை அல்லது நரம்புகளினுடைய அழுத்தம் காரணமாக ஏற்படக்கூடியது. ஆனா இங்க ஒரு வித்தியாசமான ஒரு உண்மையும் இருக்கு. பலர் இந்த காது சம்பந்தமான இந்த பிரச்சனைகள் எல்லாம் அனுபவிக்கும் போது தாங்கள் மிகுந்த மன அழுத்தத்தில் இருக்கிற மாதிரியும் பெரிய வாழ்க்கை மாற்றத்திற்கு முன்னாடி நாங்க இருக்கிற மாதிரியும் சொல்லக்கூடியதாக இன்னைக்கு சயின்ஸே தெளிவுபடுத்தியிருக்குங்க. நிறைய பேர் பாத்தீங்கன்னா டாக்டர்ஸ்ட போய் டெஸ்ட் எடுத்திருப்பாங்க. உன் காதுல ஒண்ணுமே பிரச்சனை இல்லைன்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் அவங்களால சரியே பண்ண முடியாது. தொடர்ந்து அவங்களுக்குள்ளார அந்த சப்தம் ஏதோ ஒரு இரைச்சல் உள்ள ஓடிக்கிட்டே இருக்கிற மாதிரியே இருக்கும். அவங்களால அதை கியூர் பண்ணவே முடியாது. அதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா இதுதான் பிரச்சனை. தங்களுடைய வாழ்க்கைய சரி செஞ்சுக்கிட்டாங்கனாவே போதும். ஏதோ ஒரு பிரச்சனை சார்ந்த ஒரு சூழல்ல சிக்கியிருக்கிறாங்க, இல்ல ஏதோ ஒரு ஆன்மீக மாற்றம் நம்மளுக்குள்ளார வரப்போகுது, அதற்குத்தான் இந்த மாதிரியான சமிக்ஜை அப்படின்னு அவங்க தியானத்தின் மூலமாக ஆழ்ந்து சென்று புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னாவே இதெல்லாம் சரியாயிருங்க. கவனத்தை உள்முகமா திருப்புங்க. தியானத்துல கொஞ்ச நேரமாவது அப்படியே ஈடுபடுங்க.
ஏதாவது ஒரு சமிக்ஞை உங்களை நோக்கி வருதா அப்படின்னு கொஞ்சம் அப்படியே உள்நோக்கி பாருங்க. நிச்சயமாக வந்திருக்கும். அதை அப்படியே கேளுங்க. அந்த நேரத்துல என்ன மாதிரியான ஒரு உணர்வு உங்களுக்கு கிடைக்குது அப்படிங்கிறத அப்படியே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரியான சூழல் உங்களுடைய வாழ்க்கையில திரும்ப கிடைக்காதுங்க. தியானம் பண்ற நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு சில நாள் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு தியானம் அப்படியே பயங்கரமா கிடைக்கும். அதிர்வுகள்லாம் அப்படியே பயங்கரமா இருக்கும். ஏதோ சில விஷயங்கள்லாம் நம்மளுக்கு இறைநிலை உணர்த்திக்கிட்டே இருக்கும். தருணத்தை எப்படி உணர்வோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பிறவியிலேயே நம்ம இந்த தருணத்திற்காக தான் காத்திருந்தோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு உணர்வு தாங்க நம்மளுக்கு உள்ளுக்குள்ளார அப்படியே வரும். அப்பேற்பட்ட உணர்வு நிலையை நம்மளால அடைய முடியும். இந்த மாதிரியான ஒரு நிலையெல்லாம் பாத்தீங்கன்னா பிரபஞ்சம் நம்மளைய அழகா அற்புதமா அரவணைச்சு நம்மளை உள்ள பாதுகாக்குது அப்படிங்கிறது தாங்க அர்த்தம். நான் அப்படிதாங்க ஃபீல் பண்றேன். இப்ப இந்த மாதிரியான நிலைகள்லாம் கிட்டும்போது பாத்தீங்கன்னா அந்த தருணத்தோட நம்மளுக்கு அது நினைவுல இருந்து விலகி போயிரும். நான் என்ன பண்ணுவேன்னு பாத்தீங்கன்னா, தியானம் முடிச்சோடனே எனக்கு எந்த மாதிரியான அனுபவங்கள்லாம் கிடைச்சிச்சு அப்படிங்கிறத அப்படியே நோட் பண்ணி வச்சிருவேங்க. ஏன்னா பாத்தீங்கன்னா அது ஒரு அழகிய பொக்கிஷமாக இருக்குங்க. இறை ஏதோ நம்மளுக்கு இதன் மூலமாக உணர்த்துது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெளிவா புலப்படுங்க. அதனால அதை நோட் பண்ணி வச்சுட்டீங்கன்னாவே பின்னாடி நீங்க அதை பார்க்கும்போது அங்க ஒரு செய்தி நம்மளுக்கு சொல்லப்பட்டிருக்கிறத நம்மளால உணர முடியுங்க. அடுத்து முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு ஆன்மீக பாதையில மலர்ச்சி ஏற்படும் பொழுதும், உங்களுக்குள்ளார குண்டலினி சக்தி மாற்றம் பெறும் பொழுதும், தேர்ட் ஐ ஆக்டிவேட் ஆகும் பொழுதும், உங்களுடைய சக்ராஸ்லாம் பாத்தீங்கன்னா கிளீன் ஆகும் பொழுதும், அதாவது ரீஅலைன்மெண்ட் ஆகும் போதும் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஓசை, இந்த மாதிரி சப்தங்கள் உங்களுக்குள்ளார ஒலிக்கிறத கேட்க முடியுங்க. அப்ப நீங்க அந்த நேரத்துல எப்படி மீன் பண்ணிக்கலாங்க, அந்த கட்டத்துக்கு நம்ம வந்துட்டோம், ஒரு அற்புதமான நிலைக்கு நம்ம வந்துட்டோம் அப்படிங்கிறத நீங்க இந்த ஒளி மூலமாக, இந்த சப்தங்கள் மூலமாக, இந்த அதிர்வுகள் மூலமாக நீங்க உணர்ந்துக்கலாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான உணர்வு நிலை கிட்டுங்க. என்னுடைய நெருங்கிய தோழிங்க, அவங்களும் பாத்தீங்கன்னா வேதாத்ரி மகரிஷியினுடைய பயிற்சிகள்லாம் எடுத்தாங்க. ஆனா பயிற்சியை கண்டினியூ பண்ணல, அதுதான் விஷயம். அவங்க பாத்தீங்கன்னா ஐடில ஒர்க் பண்றாங்க. அவங்களுக்கு வேலை ப்ரெஷர், இந்த மாதிரியான விஷயங்களுக்கு என்னால டைம் ஒதுக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எஸ்கேப் ஆயிருவாங்க. நான் தொடர்ந்து சொல்லிட்டே தான் வந்தேன், நீ கொஞ்சம் இதுல கான்சென்ட்ரேட் பண்ணினா உனக்கு இந்த மாதிரியான இரைச்சல், இந்த காது பிரச்சனை சரியாகும் அப்படின்னு சொன்னேன். ஏன்னா அவங்க டாக்டர்ஸ்ட்டு நிறைய ட்ரீட்மெண்ட்டும் எடுத்தாங்க, அது கியூர் ஆகல. டாக்டர்ஸும் சொல்லிட்டாங்க உனக்கு காதுல எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவங்க சித்தா, ஆயுர்வேதா அப்படின்னு சொல்லி பல விஷயங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டாங்க, அது நிக்கவே இல்லை.
நான் அவங்களுக்கு ஆரம்பத்துல இருந்து சொல்லிட்டே தான் இருந்தேன், நீ உடற்பயிற்சியும் தியானமும் பண்ண அப்படின்னா இதுல இருந்து கண்டிப்பா ரெக்கவர் ஆயிருவ அப்படின்ட்டு. ஆனா அவங்க கேட்கல. அதுக்கப்புறம் இப்ப வேற வழியே இல்லாம நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்தும் அவங்களுக்கு எதுவுமே சரியாகாத காரணத்தினால இப்ப பாத்தீங்கன்னா லாஸ்ட் ஒன் இயர் அவங்க தொடர்ந்து தியானமும் உடற்பயிற்சியும் பண்ணிட்டே வர்றாங்க. ஃபுல்லா இப்ப பாத்தீங்கன்னா கியூர் ஆயிடுச்சுங்க, நல்லாவே இருக்காங்க. அப்ப பாத்துக்கோங்க, இந்த பிரபஞ்சம் எந்த அளவுக்கு அவங்க மேல அன்பும் கருணையுமா இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு அந்த உடலை பாதுகாத்துக்கிறதுக்காக அது எப்படி தொந்தரவு கொடுத்துருக்குன்னு பாத்துக்கோங்க. நீ இதை சரி செஞ்சே ஆகணும், இல்லைன்னா உன்னை விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்களை விடாம துரத்தி இப்ப அவங்க இந்த மாதிரியான ஒரு சூழலுக்குள்ளார வந்துட்டாங்க. இப்ப அவங்களுக்கு வேலையிலயும் அவ்வளவு ப்ரெஷர் இல்லை, மனசும் பாத்தீங்கன்னா ரிலாக்ஸா இருக்கு, அவங்களும் பாத்தீங்கன்னா ஹாப்பியா இருக்காங்க. உங்களுக்கும் நடந்துட்டு இருக்கு அப்படின்னா நீங்க செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு அஞ்சு நிமிஷமாவது தியானம் பண்ணுங்க, மூச்சு பயிற்சியாவது பண்ணுங்க, மூச்சையாவது கவனிங்க. அப்படியே அமைதியா உட்காந்துட்டு உங்களுடைய மூச்சையாவது கவனிங்க. மொத்தத்துல உங்களுடைய மனசை அப்படியே அமைதிப்படுத்துங்க. அதே மாதிரி அங்கிருந்து வரக்கூடிய அந்த ஒளிய தொந்தரவா நினைக்காம அது ஏதோ சொல்ல வருது அப்படின்னு அக்செப்ட் பண்ணுங்க. அமைதியா அதை ஆழமா அன்போட பாருங்க. இங்க நிறைய பேர்த்துக்கு கிடைக்காத ஒரு அனுபவம், அற்புதமான ஆற்றல் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதை கொஞ்சம் எதிர்க்காம என்ன சொல்லுதுன்னு கொஞ்சம் கேளுங்க. நீங்க நல்லா தியானத்துல ஈடுபட்டீங்கன்னா அது ஏதோ ஒரு செய்தியை உங்களுக்கு சொல்ல வரும், அதை உங்களால உணர முடியுங்க. நம்பிக்கையோட கேளுங்க, என்ன செய்தி இது அப்படின்னு அப்படியே உள்வாங்குங்க. இந்த மாதிரியான ஒளி வந்தவுடன் சிலர்லாம் பாத்தீங்கன்னா பயப்படுறாங்க. ஆனா நீங்க அதை அன்போட எதிர்கொள்ளும் போது பாத்தீங்கன்னா அது ஒரு பொக்கிஷமாக, அது ஒரு பரிசு மழையாக உங்களுக்குள்ளார வருங்க. உங்களுக்குள்ளார ஒரு மாற்றம் தோணுதா? பிறர் யாருமே பார்க்க முடியாத ஒரு அழைப்பு உங்களுக்குள்ளார ஒலிக்குதா? அதுதாங்க இந்த காது ஒலி. இது ஒரு அறிகுறிங்க, இது ஒரு அழைப்பு, இது ஒரு வழிகாட்டலுங்க. அது இடது காதில் வந்தாலும் சரி, வலது காதுல வந்தாலும் சரி, ஒவ்வொரு முறை ஒலி வரும்போது உங்கள் ஆன்மா ஒரு முக்கியமான தகவல்களை பகிர துடிக்குது அப்படின்னு தாங்க அர்த்தம். இப்ப அந்த அழைப்பை நீங்க ஏற்கும் நேரம் வந்துருச்சுங்க. இனி உங்களுடைய காதுகள்ல இந்த மாதிரியான ஒலிகள் வந்துச்சு அப்படின்னா அதை உள்வாங்குங்க, அதை ரசிங்க, அதை அதை அன்போட அப்படியே வரவேற்க கத்துக்கோங்க. பிரபஞ்சம் பாத்தீங்கன்னா உங்களை அப்படியே உங்களுடைய வாழ்க்கையை அழகா ரம்மியமா பாதுகாத்து உங்களை கூட்டிட்டு போங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுடைய ஒவ்வொரு தேடலுக்குமான விடை உங்களுக்குள்ளார இருந்து அழகா அற்புதமா வெளிப்படுங்க. நீங்க வெளியில எங்கேயுமே அதற்கான பதிலை தேட வேண்டியதே இல்லைங்க. உங்களுக்குள்ளார அப்படியே ஆழ்ந்து போகும்பொழுது அது கண்டிப்பா அதற்கான விடையை கொடுத்துருங்க.
சரிங்களா? கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்க. வாழ்க வளமுடன். நன்றி. அருட்பேராற்றலின் அன்பு கருணையினால் நாம் அனைவரும் நல்ல உடல்நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானத்தோடு நல்லதொரு வாழ்க்கையை நலமுடனும் வளமுடனும் ஓங்கி வாழ்வோம். வாழ்க வளமுடன். நன்றி.